ஏய்
ஏய் பட்டுமா,
what is this டா?
super தங்கம், சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
ஏய்
காய் புட்டு.
கேக் கட் के तू
ஓகே, கட் பண்ணி இல்லை இது வந்து கட் பண்ணுறேன்.
ಹಾಂ.
ம் வாழ்க வளமுடன்.
கட்
Happy anniversary.
Thank you,
Thank you.
வாழ்க வளமுடன். ம்
thank you.
First
என்ன போயிட்டே இருக்கு.
நிற்கிதோ?
Red velvet
ம்
me தூக்கம் தான் சோசையா கேக்கு
சூப்பர்.
ஆமி ஹோஸ்
இது
பையனும் மருமகளும் சேர்ந்து ஒரு கேக் வாங்கி வந்துருக்காங்க இன்றைக்கி வெட்டிங் டேக்கோசரம். சூப்பராக இருக்குல்ல கேக்கு?
நல்லா இருக்கு.
இது என்னது குச்சி மாதிரி எதுவும் ஒன்று இருக்குது?
அது சர்ப்ரைஸ்.
கேண்டில்.
ஆ, என்னது இது?
சர்ப்ரைஸ் பாருங்க.
கலான் கை உண்டக்க
பட்டாசு எதுவும் வச்சுருக்காங்க. சர்ப்ரைஸ் கேக் சூப்பராக இருக்கு பாருங்க.
நெருப்பு ஸ்கெஸ்ட்
ரெடியா?
மீ
கேக் சூப்பராக இருக்கு. Thank you, thank you for your cake. இத்தனை வருஷத்தில் இந்த வருஷம் தான் வெட்டிங் டேக்கு நாங்கள் கேக்கே கட் பண்ணியிருக்கோம். இல்லை கேக் சூப்பராக. காய் கேக் விற்கல.
Red velvet.
red velvet eggless red velvet
Red red velvet cake super.
ah,
eggless.
Eggless. ஆமாம்.
நான் கிஃப்ட்.
ஓ ஹை எல்எஸ்டி அங்கிளியோ கிஃப்டர் வாங்கி வந்துருக்காங்க பாருங்க.
ஆ
ம் thank you, thank you so much.
And main gift அதான்.
ಎಲ್ಲ ಗಿಫ್ಟ್
ஓ, இது வேறு கிஃப்ட் இருக்கா?
ಎಲ್ಲ ಕಳೆದೋತ ಎಲ್ಲ ಓಪನ್ ಗೆಲ್ ಚರ್ಮಿ.
இல்லை.
இந்த கிஃப்ட் வாங்கி வந்திருக்காங்க, பார்க்கலாம்.
ஏய்
ஏய் பட்டுமா,
what is this டா?
super தங்கம், சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
ஏய்
காய் புட்டு.
கேக் கட் के तू
ஓகே, கட் பண்ணி இல்லை இது வந்து கட் பண்ணுறேன்.
ಹಾಂ.
ம் வாழ்க வளமுடன்.
கட்
Happy anniversary.
Thank you,
thank you.
வாழ்க வளமுடன். ம்
thank you.
First
என்ன போயிட்டே இருக்கு.
நிற்கிதோ?
Red velvet
ம்
மீ தூக்கம் தான் சோசையா கேக்கு
சூப்பர்.
ஆமி ஹோஸ்
இது
open open
ಏಸ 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 ಸ ಅಯ್ಯಮ್ಮ ಕಾಯ್ತಾ ಇರೋ ಜರಾಸಿ.
open open select.
ஆ.
ஓ சூப்பர். இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்களா? வெறும் ஃபோட்டோ கூட செலக்ட் ஏரியாசி சூப்பராக இருக்கும்.
By the way,
Super sir, super sir,
Thank you so much.
செம்ம sir.
நல்லா இருக்குல்ல? ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு நல்லா இருக்கும்.
ஒரு நிமிஷம் தாக்கா.
மீராமாய் இதெல்லாம் கை சாருவோம். ம் சாப்பிட்டு பார்த்து நீ நீ வாங்கிட்டு கேட்க எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு.
Red Red velvet நம்ம கேக், ரெட் வெல்வெட் கேக் தான் நமக்கு
Red velvet.
Readymade மயல ட்ரெஸ்ஸு
ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. ம் சூப்பர் ட்ரெஸ்ஸு. சுடிதாரா?
ஆ ஆ
ஃபுல் செட்டு.
இது ஒரு சுடி டி ஷர்ட் சுடிதாரும்
ஐ
shirt diya sir.
Black colour shirt.
Black one, blue one. Sir sir sir.
Ah TR shirt வந்துச்சு. ஷர்ட் தான் நம்மளுக்கு இல்லை அவ்வளோ. இல்லை சைஸ் சைஸ் இருக்கப்படா இல்லை.
Forty four.
Forty four good. Ah forty four small size தான்.
Ah okay.
Photo இதுவும் ஃபார்ட்டி ஃபோர். ப்ளூ இல்லை, full hand.
I blue ஒன்ட்ட black ஒன்ட்ட
One blue one, black one.
Super super dress
belt ஒன்ட்ட கட்டுறியம்மாய் belt.
இருக்காங்க. இந்த சுடிதார் நல்லா இருக்குங்களா? ஏன்னா பிளாக் ஷர்ட், நான் பிளாக் ஷர்ட் தான் எப்பவும் போடுவேன் டிஆர் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கு. அதான் வாங்கி வந்திருக்கான், போட்டு பார்க்கலாம்.
ஆ போட்டு போட்டு.
ஓகே, இந்த பிளாக் ஷர்ட் தான் எனக்கு வாங்கி வந்திருக்கான். பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா
பிளாக் ஷர்ட் வந்து ஆக்சுவலாக எதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா, இவர் எல்லா ப்ரோக்ராமுக்குமே வந்து பிளாக் தான் போட்டு போவார். ஐ மீன் டிஆர் சார் மாதிரி பண்ணுறாரு இல்லையா, அதனால பிளாக் தான் அவர் வந்து இது பண்ணுவார். ஸோ அந்த ஷர்ட்டை வெளுத்துடுச்சு. இவர் வாங்கணும் வாங்கணும் சொல்லிகிட்டே இருந்தார். சரி சொல்லிட்டு ஒரு பிளாக் ஷர்ட்டு ஒரு டார்க் நேவி ப்ளூ ஷர்ட் வாங்கிட்டு வந்துருக்காங்க.
இது இது பிளாக் ஷர்ட்டு, இது வந்து ப்ளூ. இது இது ஓட்டோன்னு போட்டிருக்கு கம்பெனி.
Dark blue
இது இது வந்து தௌசண்ட் ருபீஸ் எவ்வளோ போட்டிருக்குது. ரெண்டு பேருக்கும் வயசாயிடுச்சு, கண்ணு தெரிய மாட்டேங்குது.
eight ninety five
D
eight ninety five இதோ இருக்குங்க. ரேட்டு பார்க்கவே இல்லை. இந்த இதோ இருக்கு.
இது என்னது?
எதுங்க அதில் கண்ணே தெரியல எனக்கு.
கரண்ட் போட தெரியும். இந்த ஹேண்ட் போடு. Nine forty five nine forty five discount போயிட்டு நைன் ஃபார்ட்டி டிஸ்கவுண்ட் போயிட்டு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்.
இது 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 இதுதான்.
நல்லா இருக்கு ஷர்ட். ஓகே, ரொம்ப நாளாக எனக்கு வந்து ட்ரெஸ்ஸில் வந்து காசு போடுறது மனசே வராது. கிட்டத்தட்ட ரெண்டு பிளாக் ஷர்ட்டு மூணு வருஷமாக அதே போட்டு டிஆர்எக்ஸ் இருக்கிற மாதிரியே ஃபுல்லாக அது தூக்கி போட்டேன்.
ஃபுல்லாக வெளுத்து இதை பாருங்க. எங்கே அந்த ஷர்ட்டை எங்கே காணோம்? ம்
இது நல்லா இருக்கு. இனிமேட்டு ஏன்னா வெளியே போகிறப்ப இதை போடக்கூடாது. ஆக்சுவலாக அது எதனால வெளுத்துச்சுன்னா வெயிலில் போட்டதால்.
இல்லை, நிறைய வாட்டி இப்போ யூஸ் பண்ணிட்டீங்க நீங்கள்.
மூணு வருஷம் போட்டுருக்கேன்.
ம்
சரி ஓகே. இங்கே சுடிதார் சூப்பராக இருந்துச்சு.
ஆமாங்க, சூப்பராக இருந்தது. ஃபுல் செட்டுங்க.
இது ஒரு கம்மி பேண்ட்டு அழகாக இருக்குது. பேண்ட்டு ஒரு டாப்பு ஷால்.
ஷாலு சேர்த்து இருக்கு.
இந்த கலர் நல்லா இருக்குது. இது இன்னொன்று இருக்குது அங்கே வெளியே இருக்கேன்.
இன்னொன்று வந்து இது இங்கே இருக்கு, ப்ளூ கலர்.
எனக்கு இந்த இது பிடிச்சிருக்கு.
Blue colour
so எனக்கு ரெண்டு ஷர்ட்டு, எங்கள் ஒய்ஃபுக்கு ரெண்டு செட்டு சுடிதார், கேக்கு. நல்ல காலம் வாட்ச் வாங்குறதுக்கு போனோன்னா கூட்டம் இருக்குன்னு வந்துட்டேன். நல்ல காலம் வாங்கலாம், அவன் என்கிட்ட வாட்ச் இது இருக்குது. ஓகே,
இதுவும் போட்டு பாருங்க, கரெக்டாக இருக்கான்னு.
இதை போட்டு இது இது பர்ஃபெக்டாக போட்டு பார்க்குறேன். ஸோ
நீங்கள் அந்த ஃபங் இது மாதிரி அந்த ப்ரோக்ராம் போகிறப்ப மட்டும் போட்டுக்கோங்க. நீங்கள் எல்லாத்துக்குமே இது மாதிரி இதே போட்டிங்கன்னா போயிடும் திருப்பியும்.
ஓகே ஓகே ஆ சரி ஓகே, இதை போட்டு பார்க்கட்டேன்.
இந்த வரலையா? அது
இது கரெக்டாக இருக்குது. இது போட்டு பார்த்து சொல்லுங்கள்.
பிரிக்கவா?
ஆ சரி, போடுமா, அதை போட்டு பார்க்குறேன். இது ப்ளூ கலர் நல்லா இருக்குது. இந்த ஷர்ட்டு நல்லா இருக்குது. இது பர்ஃபெக்டாக இருக்குது. அதுவும் பர்ஃபெக்டாக இருக்குது. டான்ஸ் ஆட போகிறப்போ இது ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுறப்போ இந்த பிளாக் ஷர்ட் தான் போடணும். இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபங்க்ஷன் போகிறதா இது போட்டுக்கணும், நல்லாயிருக்கும். நான்லாம் ட்ரெஸ் எடுத்து பல வருஷம் ஆகுது இல்லை, நான் எடுக்கவே மாட்டேன் நான் ட்ரெஸ்.
எடுத்தாலுமே அவர் எடுத்தது எல்லாமே இருக்கு, போட்டுக்கவே இல்லை. போன பர்த்டே போன பர்த்டேவா? ஆமாங்க, போன பர்த்டேக்கு எடுத்த ஷர்ட் ஒன்று தான் போட்டிருக்கீங்க, ஒன்று அப்படியே இருக்கு. நாளைக்கு போட்டுக்கிறீங்களா? ஆ
அதே மாதிரி எனக்கு எத்தனை பேண்ட் இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு? ரெண்டே ரெண்டு பேண்ட்டு. ஒன்று ஸ்டேஜ் ப்ரோக்ராம் போடுறது, ஒன்று வெளுத்து பேண்ட்டு வாங்கணும்.
அதுவுமே வெளுத்து நாரி போச்சு, அது வேற வாங்கணும்.
எனக்கு துணியில் வந்து காசு போடுறதுக்கு ரொம்ப யோசிப்பேன் நான். என்ன பேண்ட்டு போட்டால் நம்மளுக்கு என்ன இருக்குது, ஒரு பேண்ட்டு போட்டு மேலே சொக்கா போட்டால் மேலே தான் பார்ப்பாங்க, கீழே பேண்ட்டு புதுசாக இருக்கா பழசாக இருக்கா பார்ப்பாங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அடுத்து கிஃப்ட்டு சூப்பராக தந்திருக்கான் பையனுக்கு. பையனும் மருமகளும் சேர்ந்து எனக்கு தந்திருக்காங்க. இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வெட்டிங் டே கேக் வெட்டியிருக்கோம்ல.
ஆமாம்,
ரைட் ஓகே. அந்த ஃப்ரேம் எத்தனை காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இது வந்து ரெடி பண்ணி தந்திருக்கான். நல்லா இருக்குங்களா?
நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறப்போ வந்து பிடிச்ச ஃபோட்டோ.
அது பின்னாடி வந்து ஆளுங்களாம் உட்காந்தாங்கல்ல, அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இது மட்டும் எடுத்து அழகாக பண்ணி வச்சுருக்கான்.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இருக்கோம்.
சூப்பராக இருக்குங்களா? ஓகே. அப்புறம் எங்களுக்கு வந்து வெட்டிங் டே விஷஸ் தெரிவித்த அனைத்து உள்ளவங்களுக்கும் அனைத்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
Thank you so much. Thank you.
நன்றி. சரி, வருஷத்துக்கு நாலு வெட்டிங் டே வந்தால் நல்லாயிருக்கும்.
ம் நாலு கல்யாணம் பண்ணால் நாலு வெட்டிங் டே வரும்.